கார்னிவல்னா it's not a tournament. Carnival is for fun and happiness. அவ்வளோதான். வரோம், எதுக்கு போகிறாங்க, இது போ, அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். இந்த 4 ஞாயிற்றுக்கிழமை தான். ஒவ்வொரு டீமும் நாங்கள் துணை செயலாளர் ஒவ்வொருத்தரும் ஸ்பான்சர் பண்ணுவோம். இது எங்க டீம், எங்க டீம் ஜெர்சி சரியில்லை, எங்க டீமுக்கு என்ன தேவை, அந்த மாதிரி இதெல்லாம் துணை செயலாளர். இது அகைன் it's my thought. இதை நடத்தி கொடுக்கக்கூடியது வழக்கம் போல நம்ம கௌதம் தான். எந்த வேலையுமே கிடையாது. நம்ம வந்து சொல்லிட்டா போதும், அவர் சொன்னா நம்ம செஞ்சா நம்ம ஃப்ரீ பேர். எல்லா தலையும் அவர்கிட்ட கேட்கணும், அவர் தான் எல்லாம் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு டீமுக்கும் ஒரு ஸ்பான்சரு. அந்த ஸ்பான்சர் வந்து ஒரு மாசத்துக்கு முன்னாடி மீட்டிங்கு, ஜெர்சி, அது இது என்ன தேவையோ எல்லாம் பார்த்துக்குவாங்க. அந்த மாதிரி ஒரு கார்னிவல் நடத்தணும்னு என்னோட ஆசை. அந்த ஆசையை நம்ம எல்லாம் சேர்ந்து செய்வோமா? செயலாளர் யார் சொல்லணும்? அந்த மாதிரி செய்வோம். வாய்ப்புக்கு நன்றி, வாழ்த்துக்கள் அனைவருக்கும்.
இறுதியாக மண்டல பொறுப்பாளர், அவர் மண்டல பொறுப்பாளர் என்ற பேர். ஆனால் வந்து அவருடைய வேலையை நாங்கள் செய்ய விடலை. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மண்டலத்தையும் உள்ளே விட மாட்டாங்க பார்த்துட்டீங்கன்னா. ஆனால் இவர் வந்து அணி செயலாளர் போல எங்களை ஃப்ரீடமாக நீங்கள் வேணாலும் பண்ணுங்க பண்ணுங்க அவ்வளோதான் அப்படின்னு இல்லை, எல்லாத்துக்கும் ஒத்துழைச்சாங்க. ஒரு மண்டல பொறுப்பாளர் நாங்கள் ஒரு கிரிப்பு வேணும்னு நினைப்போம். என் பேரை மேலே போகணும், என் பேரை கீழே போகணும், அப்படிலாம் கிடையாது. நீங்கள் வேணாலும் பண்ணுங்க, எந்த இடத்துக்கு வேணாலும் பண்ணுங்க, நிகழ்ச்சியை நடத்துங்க, சிறப்பாக நடத்துங்க, அதில் நானும் வந்து என்னுடைய பங்களிப்பை தரேன் அப்படின்ற மண்டல பொறுப்பாளர். இங்கே இருக்கக்கூடிய அத்தனை மண்டல பொறுப்பாளரும் அப்படிதான். இவர் ஏரியாவில் நான் போகலாம், ஏரியாவில் அவர் வரலாம், இவர் ஏரியாவுக்கு அவங்க போகலாம். இதில் வந்து பாகுபாடே கிடையாது. கழகம் ஒரு குடும்பம், தலைவருக்காக நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அது போல தான் என்றைக்கும் பண்ணிட்டு இருக்கோம், நிரந்தரமாக அதுதான் பண்ணுவோன்றதை கூறிக்கொண்டு இப்பொழுது பரிசு போட்டி அறிவிப்பு. முதலாக சர்டிஃபிகேட் வந்து எல்லா டீமுக்கும் கொடுக்கணும். அதனால் வந்து அந்த அணி தனித்தனியாக கொடுக்க ரொம்ப நேரம் ஆகிடும். அந்தந்த அணியினுடைய தலைவர்கள் இல்லை அந்த அணியின் தலைவர் வராது வேற வேற யாராவது அந்த அணியின் நிர்வாகிகள் பெற்றுக் கொள்ளலாம். அமைப்பாளர் இருந்தார்.